இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 53ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நமது வாழ்க்கையில் யாராவது நம்மை ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள் என்றால் கூட அதை நம்மால் தாங்க முடிவதே இல்லை. அவர்களுடன் சண்டை போடுகின்றோம். இல்லை, எனக்கு மரியாதை இல்லை, அவர்களோடு பேசவே மாட்டேன் என்று முடிவெடுத்து அந்த இடத்திலிருந்து வந்துவிடுகின்றோம். சிறிதளவு மரியாதை நமக்கு குடும்பத்தில் குறைந்து விட்டால் எப்படி என்னை கேட்காமல் இதை செய்யலாம், நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன் என்பதாய் கூறிவிடுகிறோம். வேலை செய்யும் இடத்தில் நமக்கு கீழ் வேலை செய்பவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு விஷ் பண்ண வேண்டும், நமக்கு பணிந்து நடக்க வேண்டும், நம்மை கேட்டுத்தான் அனைத்தையும் முடிவெடுக்க வேண்டும் என்பதாய் எதிர்பார்க்கின்றோம். அப்படி நடக்கவில்லை என்றால் அதை வஞ்சகமாக மனதில் வைத்து பழிவாங்குகிறவர்களும் இந்த உலகில் உண்டு அல்லவா? ஸ்டேட்டஸ், ரெகக்னிஷன், ஐடென்டிட்டி, ரெஸ்பெக்ட் இதெல்லாம் சாதாரண மனிதர்களாகிய நமக்கே இவ்வளவு முக்கியமாயிருக்கின்றது. ஆனால் சர்வ வல்ல தேவனாகிய இயேசுவுக்கு என்னென்ன அநீதிகள் நடந்தது தெரிய வேண்டாமா நமக்கு? இந்த வசனத்தை கேளுங்களேன். அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார். இகழ்ச்சி, புறக்கணிப்பு, வேதனை இவை அனைத்தையும் அனுபவித்தார் இயேசு. ஏன் நாம் இகழப்படக்கூடாது? நாம் புறக்கணிக்கப்படக்கூடாது? நாம் எந்த வேதனையும் அடையக்கூடாது என்பதற்காய் நமக்காய் இவை அனைத்தையும் சகித்தார் இயேசு. அவரால் பாக்கியம் பெற்றோர், குணமடைந்தோர், அற்புதம் பெற்றோர் எத்தனையோ மக்கள் இருந்தனர். ஆனால் அவர் சிலுவையில் அறையப்படும் போது ஒருவர் கூட அவருக்காக பேசவில்லை, அவர் பக்கம் நிற்கவில்லை. உடனிருந்த சீடர்களே காட்டிக் கொடுத்தார்கள், மறுதளித்தார்கள், ஓடி ஒளிந்தும் கொண்டார்கள். நான் என்ன பாவம் செய்தேன்? உங்கள் அனைவருக்கும் நன்மைதானே செய்தேன். ஏன் எனக்கு இந்த நிலை, சிலுவை மரணம் என்று இயேசு சிந்தித்து இருப்பார், வருத்தப்பட்டு இருப்பார். இது 2000 ஆண்டுகளுக்கு முன்மட்டும் நடக்கவில்லை நண்பர்களே. இன்றும் நாம் இதைத்தான் இயேசுவுக்கு அனுதினமும் செய்து கொண்டு இருக்கின்றோம். நம் பாவங்களால் அவரை இகழ்கின்றோம், புறக்கணிக்கின்றோம், வேதனைப்படுத்துகின்றோம்.
நாம் மனம் மாற வேண்டும். நாம் மனம் மாறினால் அவருடைய இகழ்ச்சி மாறும், அவருடைய புறக்கணிப்பு மாறும், அவருடைய வேதனை மாறும். அதுதான் இயேசுவுக்கு உண்மையான மன மகிழ்ச்சியை தரும். சிந்திப்போமா? மாற்றத்தை உருவாக்குவோமா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்காகவே நீர் வேதனையுற்றீர். இனி நாங்கள் எங்கள் சொல்லால் செயலால் உம்மை துன்புறுத்தாமல் நல்லதொரு வாழ்க்கை வாழ அருள்தாரும் இயேசுவே, வழிநடத்தும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.